காலை உணவை சாப்பிடாம இருக்கறனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? பார்த்தா தான் என்ன சொல்லிக்கிறேன்னு புரியும், ஓகேங்களா? காலையில் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அவசர அவசரமாக சாப்பிட்டு சாப்பிடாம ஓடிடுவாங்க. ஒரு சில நேரத்தில் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில நேரத்தில் வந்து சுத்தமாகவே சாப்பிடாம டைம் ஆயிடுச்சுன்னு ஓடிடுவாங்க. அப்படி சாப்பிடாதனால என்னென்ன விளைவுகள் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சக்தி குறைவு. இப்போ காலையில் எழுந்திரிச்சு நம்ம டீ காஃபி குடிப்போம், இருந்தாலும் வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து காலையில் சாப்பிடணும். சாப்பிட்டா தான் வந்து நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும், சரிங்களா? காலையில் சாப்பிடாம இருக்கறனால என்னென்னா நாள் முழுவதுமே வந்து சோர்வாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே உருப்படியாக செய்ய முடியாது. உடல் ரொம்ப பலவீனமாக தோணும், சரிங்களா? எப்படா ஒரு மாதிரி மயக்க மயக்கமாக வரும், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். காலையில் சாப்பிடல அப்படின்னா வந்து சக்தி குறைஞ்சிரும். செகண்ட் ஒன் வந்து கவனம் சிதறுதல். கவனம் அதாவது எந்த ஒரு வேலையிலுமே கவனம் செலுத்த முடியாது. படிப்பாக இருந்தாலும் சரி கவனித்து படிக்க முடியாது. இப்போ பாடம் நடத்துகிறாங்கன்னா அந்த கவனம் பூரா அதில் இருக்காது, ஏதோ ஒரு டல்லாக ஒரு டயர்டாக அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால வந்து கவனம் சிதறும், சரிங்களா? மூளைக்கு தேவையான எரிசக்தி கிடைக்காது, ஓகேங்களா? அதாவது எந்த ஒரு இப்போ வந்து காலையில் கொஞ்சமாவது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், சரிங்களா? சுத்தமாகவே சாப்பிடாம போயிட்டோம் அப்படின்னா வந்து அந்த எரிசக்தி கிடைக்காது, ஓகேங்களா? அடுத்து வந்து அதிகமாக சாப்பிடுதல். அதிகமாக சாப்பிடுதல் அப்படின்னா இப்போ காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சுத்தமாகவே எதுவுமே சாப்பிடல அப்படின்னா ரொம்ப பசியோடு இருப்போம். அப்படி இருக்கும்போது சாப்பாடை கொண்டோடனே வந்து என்னென்னா பசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது என்னென்னா அது டேஸ்ட் இருக்குதோ இல்லையோ, உப்பு இருக்குதோ இல்லையோ, காரம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் வந்து வயிறு நிறைய சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட்ருவாங்க. காலையில் சாப்பிடாதனால வந்து அந்த மதியம் கிடைக்கும்போது வந்து நிறைய வயிறு முட்டை சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிட்றனால என்ன அப்படி ஆகும் அப்படின்னா வந்து அதிகமாக சாப்பிட தோன்றனால என்ன சொல்லுவோம், எடையை வந்து அதிகரிக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம காலையில் சாப்பிட்ற சாப்பாட்டை காலையில் சாப்பிடணும், மதியம் சாப்பிட்ற சாப்பாட்டை மதியம் சாப்பிடணும், சரிங்களா? எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் எப்பயுமே வந்து காலையில் வந்து சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், சரிங்களா? கொஞ்சமாவது நம்ம சாப்பாட்டில் கவனத்தை செலுத்தணும், ஓகேங்களா? அதுதான் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்து வயிற்றில் அமிலம் அதிகரிக்கும். இப்போ வந்து என்னென்னா நம்ம இப்போ காலையில் சாப்பிட்றோம், இப்போ சாப்பிட்டோம்னா எப்பயுமே நம்ம வயிற்றில் வந்து கொஞ்சம் அமிலம் வந்து அது சுரந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து சாப்பிட்டோம்னா அந்த அமிலம் சுரந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம காலையில் சாப்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த அமிலம் வந்து அதிகமாக சுரக்கும் போது என்னென்னா வயிறு, ஒரு சிலருக்கு பார்த்தா வயிறு எரிச்சல், குத்தல், புண்ணு, அந்த என்ன சொல்கிறது, வாந்தி அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு காரணம் வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால தான். அந்த ஆசிட் வந்து சுரக்கிறனால வந்து என்னென்னா வயிறு புண்ணாகிறதுக்கு அதுதான் காரணம். ஓகேங்களா? அதனால் எப்பயுமே வந்து டைம் கிடைக்குதோ கிடைக்கலையோ நம்ம சாப்பாட்டுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். சரிங்களா? காலியான வயிற்றில் வந்து அதிக அளவு வந்து அமிலம் சுரக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து வாந்தி, எரிச்சல், குத்தல் போன்ற உணர்வுகள் அதிகரிக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து காலியாக வயிற்றை காலியாக வச்சுக்கக்கூடாது. எப்பயுமே கொஞ்சமாவது சாப்பிடணும். ஓகேங்களா? அடுத்து சர்க்கரையின் அளவில் மாற்றம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிடலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து சுத்தமாகவே சாப்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த சர்க்கரையின் அளவு மாறுபடும். சரிங்களா? அந்த மாறுபடுறதுனால என்ன, சர்க்கரை அளவு வந்து குறைஞ்சிரும். சர்க்கரையின் அளவு குறையிறதுனால வந்து கைகளில் வந்து நடுக்கம் ஏற்படும், அதிகமான கோவம் வரும். பசியில் இருக்கவங்கள்ட்ட போய் நம்ம ஏதாவது டவுட்டு கேளுங்க, ஏதாவது ஒன்று கேளுங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. அப்புறம் தளர்ச்சி ஏற்படும். சரிங்களா? அதாவது எந்த ஒரு வேலையுமே செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வராது, தளர்வு ஏற்படும். எப்படா படுப்போம் அப்படிங்கிற ஒரு என்ன சோம்பேறித்தனமான அந்த மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். அதனால வந்து நம்ம வந்து காலையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ சாப்பிடாம இருக்கணும், டெய்லியுமே காலையில் சாப்பிடாம இருக்கிறனால என்ன இதய பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து காலையில் கண்டிப்பாக சாப்பிடணும். ஓகேங்களா? அடுத்து மன அழுத்தம் அதிகமாகும். நல்லா எனர்ஜியாக இருக்க வேண்டியவங்க ஒரு வேலைக்கு ஒரு மீட்டிங்க்கு போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம சாப்பிட்டு கரெக்டாக போனால் தான் நம்ம அவங்க கேட்குற கேள்விகளுக்கு கரெக்டாக பதில் சொல்ல முடியும். சாப்பிடாம நம்மளே டல்லாக போனோம்னா அவங்க வேலையில் கவனம் செலுத்த முடியாது. அவங்க என்ன கேட்குறாங்க, நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியாது. அவங்க கேட்குறது ஒன்றா இருக்கும், நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் வந்து காலை சாப்பாடை எப்பயுமே அவாய்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடணும். ஓகேங்களா? இதில் குறிப்பு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்து காலை உணவுங்கிறது நம்மளோட நாள் முழுவதையும் கட்டுப்படுத்தக்கூடிய எரிபொருள். அது எரிபொருள் இருந்தால் தான் ஒரு வண்டி ஓடு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட இயக்கத்துக்கு தேவையானது அந்த காலை உணவு. அதை வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? எவ்வளோ வேலைகள் இருந்தாலுமே வந்து காலையில் சாப்பிடாம போகாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாவது சாப்பாட்டில் முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? சாப்பாட்டுக்கு நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம வந்து வேலையில் கவனம் செலுத்த முடியும். சரிங்களா? வேலை முக்கியம்னா அதை விட உடம்பு முக்கியம். அதனால் வந்து உடம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? காலை உணவு அவசியம். இது வந்து எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? காலை உணவில் என்னென்ன முக்கியத்துவம் இருக்குது, அதை சாப்பிடலைன்னா என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேன். யூடியூப்பில் போயிட்டு Rithi motivational speech-னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் வரும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.